ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்வ வளத்தை அதிகரிக்கும் அர்ச்சனையை பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய தெய்வங்களில் ஒருவராக இருக்கிறவர் யார் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி தான் இல்லையா? மகாலட்சுமியை நாம் வழிபாடு செய்யும் பொழுதோ மகாலட்சுமியின் அருளால் தான் செல்வ நிலை உயரும் என்றே கூறப்படுகிறது. செல்வம் எந்த ஒரு இடத்திலேயுமே நிலையானதாக இருக்கிறது இல்லைன்றதால தான் நாம் அவ்வப்போது மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய செய்ய நிலையற்ற செல்வமும் நிலையாக வந்து நம்மிடம் வந்து தங்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட செல்வ வளத்தை அதிகரிப்பதற்கு செய்ய வேண்டிய அர்ச்சனையை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய முன்னேற்றம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய செல்வ வளம்தான். அப்படியே இருந்தால் அது கரைந்து விடும் அல்லவா? அவ்வப்பொழுது வந்து அந்த செல்வ வளம் அதிகரித்து கொண்டிருந்தால்தான் நம்மளுடைய செலவிற்கு மிஞ்சிய செல்வ வளத்தை பெற முடியும். அப்படி செல்வ வளம் அதிகரிப்பதற்கு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். மகாலட்சுமி தாயாரை பலவிதமான முறையில் வழிபாடு செய்தாலும் இந்த சூட்சமமான முறைப்படி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய மகாலட்சுமி கடாட்சத்தை வந்து பெற முடியும். இந்த வழிபாட்டை ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பௌர்ணமி, அமாவாசை அந்த போன்ற தினங்களில் வந்து நீங்கள் செய்யலாம். அல்லது வந்து வாரா வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சுக்கிர கோரையில் கூட செய்யலாம். அல்லது சுப முகூர்த்த நாளாக பார்த்து கூட தேர்வு செய்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்வதற்கு நமக்கு நூற்றி எட்டு எண்ணிக்கையில் ஒரு ரூபாய் நாணயங்கள் வேணும். இதோட மாதுளம்பழம் முத்துக்களும் வேணும். பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ அல்லது மாலை ஆறு மணிக்கோ இந்த வழிபாட்டை செய்யலாம். நம்மளுடைய வீட்டில் கண்டிப்பான முறையில் மகாலட்சுமியின் படம் என்பது இருக்கும் இல்லையா? அந்த படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வச்சு கொள்ளுங்கள். மகாலட்சுமிக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். வாசனை மிகுந்த ஊதுபத்தி சாம்பிராணியை பொருத்தி வச்சு கொள்ளுங்கள். இப்பொழுது ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதுளம்பழம் முத்தையும் எடுத்து ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக இந்த மந்திரத்தை கூறி மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்யணும். இப்படி ஒவ்வொரு நாணயத்தையுமே எடுத்து அதனுடன் வந்து மாதுளம்பழ முத்துக்களை சேர்த்து இந்த மந்திரத்தை கூறி அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை நிறைவு செய்ததுக்கு பிறகு கைப்புற ஆராத்தி காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். வழிபாட்டை நிறைவு செய்ததுக்கு பிறகு மாதுளம்பழ முத்துக்களை மட்டுமே தனியாக எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை மறுநாள் எடுத்து சுத்தம் செய்து வச்சுக்கொள்ளணும். இந்த முறையில தான் மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் வந்து கிடைக்கும். அதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கும். எளிமையான இந்த சூட்சமமான வழிபாட்டு முறையை பின்பற்றி யார் ஒருவர் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.